ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சலி வந்து கணிச்சுவாக இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து வீட்டில் உள்ள அவ்வளோட்டி சொல்லவே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரிக்கு நேரத்தில் மகேஷ் வந்து அதாவது அஞ்சலி கணிச்சுவாக இருக்கிறனால என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இந்த குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் வந்து அஞ்சலிக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமி கோயிலுக்கு வரவோ அப்போ அங்கே வந்து வெற்றி வராங்க. அத்தை என்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லட்சுமி எதுவுமே பேசாமல் போகிறாங்க. அப்போ வெற்றி வந்து எவ்வளவோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து லட்சுமி வந்து பேசுகிற நிலைமையில இல்லை. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து லட்சுமியை வெற்றி வந்து அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே லட்சுமி வந்து பார்க்குறாங்க. நான் உங்களை இப்படி தானே ஃபர்ஸ்ட்டு கூப்பிட்டேன், உண்மையை சொல்லப்போனால் துளசியோட அம்மா நீங்கள் தானே தெரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம திடீர்னு இந்த மாதிரிலாம் நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்காதீங்கக்கா. என் மேலே நீங்கள் எவ்வளோ அன்பாக இருந்தீங்க. நான் உங்கள் அக்கான்னு உங்களை நான் கூப்பிடும் போது என்னை தம்பின்னு சொல்லி நீங்கள் ஏற்றுக்கிட்டு என்கிட்ட எவ்வளோ பாசமாக இருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் பேசாமல் இருக்கிறது என்னால் தாங்கிக்க முடியல. நான் செஞ்சது தப்பு தான், நான் அதை நியாயப்படுத்த விரும்பலை. ஆனால் நான் துளசியை வந்து அந்த அளவுக்கு நான் விரும்பினேன். ஆனால் துளசியை தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு உங்களை தெரியும்ல அப்படின்னு சொல்லவும் உடனே லட்சுமி வந்து அவங்க வெற்றியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு பொண்ணோட மனசை கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்காத நீலாம் வந்து என்ன மனுஷன், ஒரு பொண்ணுக்கு நீ மரியாதை கொடுத்துருந்தேன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருப்பியா? உன்னை நான் ரொம்பவே நல்லவன் தான் நினச்சேன். ஆனால் நீ எப்போ துளசி கழுத்தில் இந்த மாதிரிக்கு தாலியை கட்டினியோ அப்பவுமே என் மனசுலேருந்து உன்னை நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். உன் மேலே இருந்த மரியாதை எல்லாமே வந்து போயிடுச்சுது. இதுக்கு மேலே நீ என்கிட்ட பேசாத அப்படிங்கவும் அப்போ வெற்றி வந்து அக்கா நீங்கள் என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படிங்கும்போது உங்ககிட்ட நான் பேச விரும்பலை அப்படிங்கவும் வெற்றி பார்த்தோம்னா அவங்க மைக்கில் வந்து அவங்க பேச போயிருந்தாங்க. அதாவது கோயிலை வச்சு நான் வந்து எங்கள் அக்கா வந்து என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அவங்கள வந்து நான் என்கிட்ட பேச வைக்கலன்னா நான் வந்து இந்த மைக்கில் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெற்றி வந்து பார்த்தோம்னா லட்சுமிகிட்ட ரொம்பவே அன்பாக இருக்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே லட்சுமி ஓடோடி போறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும், பாத்தீங்களாக்கா இந்த மாதிரிக்கு உரிமையோட நீங்க பேசுறது நினைச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் உடனே லட்சுமி வந்து ஒரு கட்டத்துல சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வெற்றி பார்த்தோம்னா லட்சுமியோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கக்கா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து லட்சுமி சொல்றாங்க, என்ன வெற்றி என் காலில் விழுந்து இப்படிலாம் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கலாமா அப்படிங்கும்போது என்ன இருந்தாலும் நான் பண்ணினது தப்பு தானே, அதை நான் நியாயப்படுத்த எதான் சொன்னாலும் சரிதான், ஆனா நான் செஞ்சது தப்பு தான், ஆனா துளசி மேல நான் வச்சிருந்த லவ் தான் அதுக்கு காரணம், அதுக்காக நீங்க எங்கிட்ட பேசாம இருக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்லவும் உடனே லட்சுமி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடவும் அப்ப வெற்றி உடனே அக்கா நீங்க சிரிச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து லட்சுமி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு வெற்றியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி நான் மைக்கில் பேசினாதான் நீங்கள் வந்து என்னை மன்னிப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் எப்பவுமே மைக்கில் பேசியிருப்பேனே அப்படின்னு வெற்றி வந்து ரொம்பவே தமாஷா சொல்லவும் இதை கெட்டதுமே லட்சுமி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பாரு வெற்றி, என்ன இருந்தாலும் நீ துளசி கழுத்துல இந்த மாதிரிக்கு தாலி கட்டினது தப்பு தானே அப்படின்னு சொல்லும் போது ஆமாக்கா, ஆனால் எனக்கு வந்து உண்மையை சொல்ல தைரியம் இல்லை, அதனால தான் நான் அந்த மாதிரிக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஆனால் அதுக்காக நான் துளசி மேலே நான் எவ்வளோ லவ் வச்சிருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே லட்சுமி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ என்ன இருந்தாலும் சரிதான், அதுக்காக நான் உன்னை வந்து தம்பியாக நான் ஏற்றுக்கிட்டாலும் நீ பண்ணினது நான் சரின்னே சொல்ல மாட்டேன் அப்படிங்கும்போது, அக்கா அதுக்காக என்னை எத்தனை நாள் தான் நீ அடிச்சிருங்கக்கா, ஆனால் எங்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே லட்சுமியும் வந்து வா வெற்றி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அஞ்சலி வந்து கர்ப்பமாக இருக்கிறது முதல்ல வந்து அதாவது ரொம்பவே வந்து அவன் மகேஷ் வந்து கவனிச்சுக்கிட்டு தாங்க. அஞ்சலி நீ இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும்னு சொல்லவும் உடனே அஞ்சலி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம கன்சீவா இருக்கிறத பார்த்துட்டு அவர் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலியை வந்து படுக்கிறதுக்காக அழைச்சிட்டு போகவும் அஞ்சலியும் தூங்குறாங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலியை பார்த்துட்டே அவங்க யோசனை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா, அஞ்சலி இப்போ வயிற்றுல உள்ள குழந்தைய வந்து எவ்வளோ கேரிங்கா அவ அன்பா இருந்துட்டு இருக்கிறா. அப்படி இருக்கும்போது அவ வயிற்றுல உள்ள குழந்தை வந்து அவ பிறந்துட்டானா கண்டிப்பா வந்து இந்த அன்பு வந்து குறைஞ்சிரும்ல, நம்ம மேல இருக்கிற அன்பு குறைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு மகேஷுக்கு ஒரு டவுட் வருது. இதனால பார்த்தோம்னா நைட்டு ஃபுல்லா மகேஷ் வந்து தூங்காம அஞ்சலியும் அவங்க வயிற்றையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலி திடீர்னு முழிக்கிறாங்க. என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி, நீ தூங்கு அப்படின்னு சொல்லவும், ஆனாலும் வந்து அஞ்சலி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவர் என்னது நடுராத்திரில இப்படி முழிச்சு உட்கார்ந்துருக்கிறாரு, என்ன பிரச்சனையா இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே வந்து மைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலி நம்மளுக்கு இந்த குழந்தை இப்ப தேவைதானா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அஞ்சலிக்கு தூக்கி வாரி போடுது. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அஞ்சலி, நம்மளுக்கு எதுக்கு இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி கேட்கவும் இது கேட்டதுமே அஞ்சலி வந்து எரிச்சலோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒன்றும் புரியாம அவங்க வந்து பாக்குறாங்க. ஏங்க இப்படிலாம் நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதாவது நான் கன்சீவா இருக்கிறேன்னு தெரிஞ்சதுமே நீங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்போ எதுக்காக திடீர்னு இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து மைய சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு அஞ்சலி, நம்ம ரெண்டு பேரும் இப்பவுமே சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எதுக்கு குழந்தை, அப்படி நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்தாக்கி நம்ம மேல நம்ம வச்சிருக்கிற அன்பு வந்து அதாவது கம்மியாயிரும், அதனாலதான் நான் சொல்றேன். அப்போ குழந்தை பிறந்தாக்கி அந்த குழந்தை மேலதான் நீ அன்பா இருப்பே தவிர என் மேல நீ இந்த அளவுக்கு நீ பாசம் வச்சுட்டு இருந்திருக்கேலா, ஆனா அது நீ வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த பாசம் வந்து கம்மியாயிரும், அதனால நம்மளுக்கு இந்த குழந்தை வேண்டாம் அஞ்சலி அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே அஞ்சலி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இது என்னது இவர் இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அஞ்சலி சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுங்க, உண்மையை சொல்ல போனாக்கி நம்ம குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா எனக்கு உங்க மேல இருக்கிற அன்பு ஒன்று கூடுதலாக தான் ஆகுமே தவிர அதெல்லாம் குறையாது நீங்க நினைக்கிற மாதிரிக்கலாம் அப்படின்னு சொல்லவும், எதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து மைய சொல்றாங்க, இல்லை அஞ்சலி, எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. இப்பவுமே பாரு, நீ கன்சீவ் ஆனதுல இருந்து நீ வந்து உன் வயிற்றுல உள்ள குழந்தைகிட்ட தான் நீ பேசிக்கிட்டே இருக்கிற, என்கிட்ட நீ பேசுறதே குறைச்சிக்கிட்ட அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து அஞ்சலி வந்து பதறுதாங்க. ஐயோ என்னது இவர் இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, சரிங்க இப்போ நீங்க தூங்குங்க, நம்ம காலையில இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ மகேஷ் சரி அப்படின்ட்டு படுக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அஞ்சலி தூக்கம் இல்லாம அவங்க தூங்குன மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அஞ்சலி நினைக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, நம்ம குழந்தை இவர்கிட்ட இருந்து காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நினைக்கிறாங்க. அடுத்ததான் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.